Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கான எபிசோடு செம அதிரடியாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாரதி வந்து குடும்பத்தோட ஆதியை அழைச்சிட்டு இந்த பக்கம் கோவிலுக்கு வந்து பரிகாரம் செய்கிறதுக்காக வந்திருக்காங்க. அந்த சமயத்தில் மித்ராவும் கூட ஆதி நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து நிற்கிறாங்க. குடும்பமாக நாங்கள் பரிகாரம் செய்ய போகிறேன், என் பையன் வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் மனசார வந்து பாரதி வந்து வேண்டிக்கிட்டு இருக்கேன். அந்த சமயத்தில் தான் கரெக்டாக அர்ச்சகர் வந்து சொன்னோன்னே சரி ராசி நட்சத்திரம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறப்போ அப்பா பேர் என்ன அப்படின்னோடனே தைரியமாக இதோ ஆதி தான் என்னோடய அப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி கரெக்டாக பக்கத்தில் போய் நின்னது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேருக்குமே ஒரே ராசி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சொன்னோன்னா பரவாயில்ல, அபூர்வமான விஷயம், அப்பா பையனுக்கு ரெண்டு பேருக்கும் ஒரே ராசி ஜாதகம் இருக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப மித்ராவால் எதுவும் பேச முடியாமல் அமைதியாக இருக்காங்க. அந்த சமயம் கரெக்டாக சூர்யாவும் சரி பாரதியும் சரி ரெண்டு பேரையும் வந்து சேர்ந்து பரிகாரம் வந்து செய்ய சொல்கிறாங்க. பசங்க நல்லா இருக்கணும்னா புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து எடுக்கிறது தான் முறை அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் என்ன விளாட்றீங்களா பாட்டி அப்படின்னு, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அவனே வந்து கையில் பூச்சட்டியை கையில் கொடுத்தோன்னே ஆளை விடுறா சாமி அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை வந்து சொல்லிட்டு ஓடுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு சொன்னோன்னே இதுவும் நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு மரகதம் வந்து அப்படியே ஆதித்யாவை அழைச்சிட்டு இந்த பக்கம் நடந்து வந்துட்டு இருக்காங்க. சூர்யா கையில் வந்து கொடுத்தோன்னே இந்த பக்கம் அவரால் சமாளிக்க முடியல. டக்குன்னு வந்து கீழே போட்டுடலான்னு பார்க்குறப்ப வந்து அது ஆதி கைக்கு அப்படியே மாறுது. மாறினோன்னே கரெக்டாக வந்து கோவிலில் வந்து மணி அடித்தோன்னே இந்த பக்கம் பாரதி வந்து சொல்கிறாங்க, பாத்தியா நல்லா சகனம் ஆதி, நீ வந்து நீ எதுக்காக வாங்கின அப்படின்னு மித்ரா வந்து கேட்குறப்ப நான் என்ன செய்கிறது, நான் வேணும்ட்டா வாங்கினேன், இது வந்து புருஷன் பொண்டாட்டி தானே சேர்ந்து செய்யணும், அது தன்னால் அமையுது, விடுங்க, மறுபடியும் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்தே எடுத்துகிட்டு போங்க, அவரால் இனிமேல் செய்ய முடியாது சூர்யாவால் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் ஜோடியாக செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவிலை சுற்றி இவங்க வந்து ஒரு நல்லபடியாக ஆதி பாரதி ரெண்டு பேரும் பரிகாரம் செஞ்சு முடிச்சுட்டு இந்த பக்கம் வந்து ஆதித்யா பக்கத்தில் வந்து ஆதி உட்காந்து தமிழ் கூட வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே வந்து பாரதிக்கு வந்து சந்தோஷம் தாங்கலை. சரி பாத்தியா பாரதி கிட்ட வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க, நீ ஆயிரம் தான் என்ன விஷயம் அவங்க ரெண்டு பேரையும் வந்து ஓரமாக வந்து இப்போ ஒதுக்கி வைக்கணும்னு நினச்சாலும் அந்த கடவுள் வந்து சொல்கிறாரு பார்த்தியா, எப்போதுமே வந்து ஆதி கூட வந்து உன்னோட பசங்க வந்து பிரியாத அளவுக்கு பார்த்துக்கிறாரு பாரு, சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் உனக்கு சாதகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப இந்த கரெக்டாக ஆதித்யாவை பார்த்து வந்து சூர்யா வந்து சத்தம் போடுறாங்க, நீ எதுக்காக எப்போ பார்த்தாலும் எல்லாரும் முன்னாடி ஆதியை வந்து அப்பான்னு சொல்லிக்கிட்டு இருக்க, இனிமேல் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னா இந்த பக்கம் பாட்டி லட்சுமி அம்மா கோவிலில் எல்லாரும் முன்னாடியும் வந்து பாரதிக்கு செமக்கம் வந்துடுது. ஏய் நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன் சூர்யா, என்ன நினச்சிட்டு இருக்கேன், நீயும் ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்க, ஆதியோட புள்ள தாண்டா இவன், அவன் ஆதி தான் என் புருஷன், என்ன இப்போ உனக்கு அப்படின்னு சொன்னோன்னே சபாஷ் பாரதி அப்படின்னு சொல்லிட்டு கை தட்டிக்கிட்டே இந்த பக்கம் வந்து சரவணன் வந்து வராங்க. இது எல்லாமே மரகதம் வந்து த உண்மையை பாரதி வாயிலில் வந்து வெளிக்கொண்டு வர்றதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்காங்கங்கிறது தான் செம ட்விஸ்டாக இருக்குன்னே சொல்லலாம். சரவணனை பார்த்தோன்னா எதுக்காக இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கேன், எல்லாம் ஒரு காரணம் இருக்குது, உன்னை வந்து ஆதி கூட சேர்த்து வைக்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். மித்ராவை பற்றி நீ ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. இந்த கோவிலை விட்டு நீ வந்து கிளம்புறப்ப உன் வாழ்க்கையை வந்து உன்கிட்ட சந்தோஷமாக திருப்பி கொடுக்காம விட மாட்டோம். வா சூர்யா போகலாம். என்ன நண்பா எப்படி இருக்க, என்ன பாரதி ரொம்ப அடிக்கிறாளோ அப்படிங்கிறப்ப, ஆமாம் நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், ஆனால் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறா. நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுக்கு நான் எவ்வளோதாம்மா அடி வாங்குறது அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் சரி வா போகலாம், எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்க சூர்யாட்ட, எனக்கு மு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மித்ராவை வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு எங்கே இருக்கா அவ அப்படின்னு கேட்டோன்னா சூர்யா கிட்ட இதோ அங்கே தான் இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, சரி விடு நானே போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொடக்கு போட்டு வந்து மீசையை முறுக்கிட்டு நம்ம சரவணன் வந்து மாசாக வராங்கன்னே சொல்லிடலாம். என்ன மித்ரா நீ நினைக்கிறது எதுவுமே நடக்கலைன்னு பார்த்துக்கிட்டு இருக்கியா? அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது. யார் நீங்கள்? முன்ன பின்ன நான் பார்த்ததில்ல, நீங்கள் மாட்டுக்கு வந்து நினைக்கிறீங்க. உனக்கு நான் சொல்கிற வர்றது புரியலைல, ஸ்ட்ரைட்டாகவே சொல்கிறேன், நீ ஆதிக்கு ஆசைப்படுறத முதல்ல நிப்பாட்டு அப்படிங்கிறப்ப, அதை சொல்ல நீங்கள் யார் அப்படிங்கிறப்ப, பின்ன அடுத்தவன் புருஷனை வந்து ஆசைப்படலாமா, பாரதியோட புருஷன் தானே ஆதி அப்படின்றப்ப, உங்களுக்கு இது சம்மந்தம் இல்லாதது, தேவையில்லாததில் தலையிடாதீங்க அப்படிங்கிறப்ப, யார் சொன்னால் தேவையில்லாததுன்னு? எல்லாமே தேவை தான். நானும் போனால் போகுது, சரி நீ இப்போயாவது திருந்துவ அப்போ திருந்துவேன்னு நான் இந்த விஷயத்தில் பாரதி ஏதோ ஒரு முடிவு எடுத்திருக்கா ஆதியோட நல்லதுக்காகன்னு பார்த்தா, ஆதிக்கு எப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே வந்து புரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கும்போது நான் இதுக்கப்புறமும் வந்து என் நண்பனுக்காக நான் வரலன்னு வச்சுக்கோங்க சரியாக இருக்காது. என்னது ஆதி உங்கள் ஃப்ரெண்டா அப்படிங்கிறப்ப, ஆமாம் உனக்கு நான் எல்லாமே வந்து விளக்கியம் சொல்லி புரிய வைக்கணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது, தேவையும் கிடையாது. ஆனால் ஒன்று சொல்கிறேன், நீ ஆதியை விட்டு பிரிஞ்சு போகிறது தான் உனக்கு நல்லது, உன் வாழ்க்கையை பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே முடியாது அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு இந்த சரவணனை பற்றி உனக்கு ஒன்றுமே தெரியாது, ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன், இந்த கோவிலை விட்டு வெளியில் போகிறப்ப ஆதி பாரதி ரெண்டு பேரையும் வந்து புருஷன் பொண்டாட்டியாக சேர்த்து வச்சுட்டு போகாமல் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சரவணன் சவால் விட்டுட்டு போனோன்னா, ஏற்கனவே ஆயிரம் பிரச்சனை இருக்குது நம்ம இதில் இவன் யார் புதுசாக சரவணன், இப்போ சூர்யா சரவணன் இன்னும் எத்தனை பேர் தான் இருக்காங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணனுக்கு வந்து பேசலான்னா வந்து சரி இப்போ அண்ணங்கிட்ட வந்து எப்போ வ வர்றது நம்ம பேசுகிறது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த சமயம்தான் கரெக்டாக அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிஷா வந்து கேட்டோன்னே, இப்போ புதுசாக ஒருத்தன் சரவணன்னு வந்திருக்கான், இந்த பாரதியை சேர்த்து வைப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறப்ப, நான் அந்த கோயிலுக்கு தான் வரேன் அப்படிங்கிறாங்க நிஷா. அதோட முடியுது.